உங்க அப்பன் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு தடுத்தாரு, நான் பண்ணி வச்சேன். அதை சகிக்க முடியாம கொன்னுட்டாரு, குடும்பத்தையே நாசமாக்கிட்டாரு. நான் ஆடி காத்துல பறக்கிற இலவம் பஞ்சு இல்லடா, ஆறடி அஸ்திவாரத்துல எழும்புன இரும்பு சுவர், புயல் அடிச்சாலும் உதிராத பூ, அலை அடிச்சாலும் கவிழாத கட்டுமரம்.
நீ ஆயிரம் தான் பேசினாலும் எதையும் நிரூபிக்க முடியாது.
காதலிக்கிறவங்களை சித்திரவதை செய்யறது உனக்கு ஒரு பொழுதுபோக்கு, அவங்களை அழ வைக்கிறதுல உனக்கு ஒரு ஆனந்தம்.
ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு.
உன் சொந்த தங்கையோட வாழ்க்கை. உன் தங்கச்சி ஒரு ஏழைய காதலிச்சாங்க, பிரிக்க பார்த்த முடியல, கல்யாணம் நடந்துச்சு. ஆனா அவங்க சேர்ந்து வாழ முடியாம ரகசியமா அடைச்சு வச்சிருக்க, சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்க.
எங்கிருந்தோ வந்த அனாதை பயணி உனக்கு எப்படிடா தெரியும்?
பெத்தவங்களை பத்தி பிள்ளைக்கு தெரியாதா?
அப்படின்னா
உன்னை கொன்னு உன் நரம்புகளை எண்ணாம சிறைக்கம்பிகளை எண்ணிக்கிட்டு இருக்காங்களே உன் தங்கச்சி, அவங்க கணவனும், அவங்களுக்கு பிறந்த புள்ளடா அண்ணா சிறையில் பூத்த சின்ன மலர்.
நீ.